அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா திருக்கார்த்திகை தீப திருவிழா வருகிறதுங்க. இந்த தீப திருவிழா அன்னைக்கு பார்த்தோன்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் வந்து ஏற்றப்படும். அதாவது சரியாக ஆறு மணி அளவில் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுங்க. அந்த தீபம் ஏறினதுக்கு அப்புறம் தான் அனைவரினுடைய வீட்லையும் மாலை நேரத்தில் தீபத்தை நாம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சரியாக ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், மாற்றம், பெயர்ச்சி, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும், அதாவது வார பலன், ரா வார பலன், ஆண்டு பலன், மாத பலன், இன்றைய பலன் சொல்லிட்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது. கிரகங்கள் தங்களுடைய நிலைகளில் குறிப்பிட்ட சில கால இடைவெளியில வந்து மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அப்படி கிரகங்களினுடைய ஒவ்வொரு மாற்றமும் பலன்களை வந்து ஒவ்வொரு விதமான வேறுபாட்டையும் கொண்டு வருங்க. அந்த வகையில முக்கியமான தருணமாக நிகழக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சரியாக ஆறு மணி அளவில் திருவண்ணாமலையில மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்துல கிரகநிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அது வந்து அனைவருக்குமே வந்து ஒரே மாதிரியான பலன்களை நல்குவது கிடையாது. சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு ராஜ யோகத்தையும் அது வாரி வழங்கும். தற்போது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் சாதகமான நிலைகள் உருவாக காண்பீங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் விருச்சிக ராசியினரை சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு நீங்கள் துன்பங்கள் துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இனி வர காலம் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகி அதில் இருந்து மீண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனி நல்லது நடக்கக்கூடிய, நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய, அனுகூலங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பாக இனி வர காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சின்ன சின்ன இட இடைஞ்சல்கள், சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வரத்தான் செய்யும். அது ரொம்ப அளவில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. சிறிய அளவில் சின்னதாக வந்து அதுவாக நீங்கிடும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு அனைத்து வகைகள்லையுமே நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே சாதகமான நிலைகளை உருவாக்கும். நீங்கள் எந்த ஒரு புது முயற்சியில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி வாகை சூடுவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது எளிதில் வந்து சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு நற்பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் வந்து மாற்றங்கள் உருவாகலாம். அதிரடியான மாற்றங்கள், வீடு மாற்றம், வாகன மாற்றம், இது மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை உருவாகலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகன சேர்க்கை உருவாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல வகைகளில் வந்து நன்மையை உண்டாக்கக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறுகிறது அப்படிங்கிறதுல வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் வந்து சுபிக்ஷத்தையும் ஏற்படுத்தும். சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண யோகம் கைகூடும், குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். இது நாள் வரைக்கும் தள்ளி போயிருந்த அனைத்து சுபகாரியங்களும் இனிதாக வெற்றிகரமாக உங்களுடைய மனதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனையில இருந்து முழுமையாக நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக திடீர் பணவரவு உங்களுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. நைட்டு தூங்குனீங்க அப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு இருக்கப்பெறும். உடல் ஆரோக்கியம் ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு இடைஞ்சல்கள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இருப்பினும் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம், திடீர் பயணங்கள் மேற்கொள்ளலாம்.
பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதர் எதை நோக்கி நீங்கள் பயணங்கள் மேற்கொள்கிறீர்களோ அது வந்து உங்களுக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடிய வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா
திருமண முயற்சிகள் ஓரளவிற்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வேலையில் உங்களுடைய உடன் பணி புரிபவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்ப முனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த திருப்பு முனைகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சுபிக்ஷமாக வைத்திருப்பதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல சற்று மனக்குழப்பம் அதிகரித்து காணப்படலாம். எதிர்பார்த்ததை விட பணவரவு ஏற்பட்டாலும் பணத்திற்கு நிகரான செலவினங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. இருப்பினும் ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான முடிவெடுக்க முடியாம தடுமாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் உறவினர்களால சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. வேலை சுமை சற்று கூடுதலாக இருக்கும். அதனால பணியிடத்துல அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உடன் பணி புரிபவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க அதற்கு ஏற்றாற் போல உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு முயற்சிகளை தற்போதைக்கு மேற்கொள்ள வேண்டாங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாக பெறலாம். மனக்குழப்பம் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மனக்குழப்பத்தின் காரணமாக முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுவதோ அல்லது பிறரின் ஆலோசனை கேட்டு எடுப்பதோ ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான முடிவுகளின் போது கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பிறரினுடைய ஆலோசனையை கேட்டு அதற்கு தகுந்தவாறு முடிவுகளை எடுங்க. அதே சமயம் முன் கோபத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளினுடைய பிரச்சனைகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க.
எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இவை அனைத்துமே உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீடிக்கத்தான் செய்யும். அதனால் சரியான அணுகுமுறையோடு புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயமாக காரியமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயலாற்ற பாருங்க. அதே சமயம் உத்தியோகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா உடன் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். மேலும் சற்று குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக மனதில் தேவையற்ற சஞ்சலங்கள் தோன்ற வாய்ப்புகளும் இருக்கு. உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால அவர்களிடம் அனுசரித்து செல்ல பாருங்க. தேவையற்ற செலவுகளால் சேமிப்புகள் கரைய செய்யலாம். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உடைமைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.